கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று ஒரு அற்புதமான காரியத்தை நாம் தியானித்து விட்டு இன்று ஜெபிக்க போகிறோம். ஜெப வேளையிலே பாருங்கள், இன்று நம்முடைய கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவர். ஐயா, யாருமே உதவி செய்யவில்லை என்றாலும், யாருமே நமக்கு சகாயம் செய்கிறவர்களாய் நமக்கு கூடி வரவில்லை, உதவிக்கரம் நீட்டவில்லை என்றாலும், எத்தனையோ ஆபத்துகள், இடைஞ்சல்கள், எத்தனையோ தேவைகள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு யாருடைய உதவியும் இல்லை என்றாலும் நமக்கென்று உதவி செய்ய ஒருவர் இருக்கின்றார். ஐயா, உங்களுக்கு துணையாளராய், என் அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களுக்கு துணையாளர் என்ற பெயரோடு உங்களுக்கு உதவி செய்கிறவர், உங்களை ஆற்றி தேற்றி அரவணைக்கிறவர், உங்களை கரம் பிடித்து வழி நடத்துகிறவர் என்று ஒருவர் இருக்கிறார். அவரை நீங்கள் அண்டிக் கொள்ளுங்கள். ஐயா, அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, எத்தனை பிரச்சனைகள் இருந்தால் என்ன, எத்தனை குழப்பங்கள், எத்தனை தேவைகள், எத்தனை சிக்கலான சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்தாலும் என்ன, உங்களுக்கு உதவி செய்கிறவர், உங்களுக்கு உதவி செய்கிறவர், உங்களுக்கு துணையாளராய் கூட வர விரும்புகிறவர் அல்லது கூடவே இருக்கிறவர், இவை எல்லா பிரச்சனைகளை காட்டிலும் பெரியவர். ஐயா, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. அருமையான சகோதர சகோதரிகளே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தரே சொல்லுகிறார், என் அன்பு பிள்ளைகளே, உங்களுக்கு உலகத்தில் உபத்திரவம் உண்டு. ஆனாலும் என்னையா செய்யலாம்? இத்தனை உபத்திரவங்கள் மத்தியில, துன்பங்கள் மத்தியில, சோதனைகள் மத்தியில என்ன செய்யலாம் சொல்றீங்க ஆண்டவரே? திடன் கொள்ளுங்கள். கர்த்தர் சொல்கிறார், திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு உலகத்திலே உபத்திரவங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு, பாடுகள் உண்டு, ஒருவேளை பல்வேறு கஷ்டங்கள் உண்டு. ஆனால் இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதாகாலங்களிலும் உங்கள் தேவன், சகல ஆறுதலின் தேவன். நல்லா கவனிங்க, சகல ஆறுதலின் தேவன் சொல்லுகிறார், உலகத்திலே உபத்திரவங்கள் உங்களுக்கும் உண்டு, திடன் கொள்ளுங்கள், தைரியமாயிருங்கள், விசுவாசமாயிருங்கள், பயப்படாதிருங்கள், ஏன்னா நானே உலகத்தை ஜெயித்தேன். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எல்லா பிரச்சனைகளையும், ஐயா, எல்லா துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், குழப்பங்கள், ஓ உங்களுக்கு ஈவன் உங்கள் வியாதிகளை, உங்கள் நோய்களை கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் பாடுகளை, துக்கங்களை, உங்கள் அவமானங்களை, உங்கள் அடிகளை அவர் தன்னுடைய சொந்த சரீரத்திலே வாங்கி கொண்டாரே, வாங்கி கொண்டாரே, அவரல்லவா அதை சுமந்து தீர்த்தேன் என்று சொல்லுகிறார். ஆதலினால் திடன் கொள்ளுங்கள், எல்லாவற்றையும் தீர்த்து ஜெயம் எடுத்தவர். உங்களை கொல்லவும் அழிக்கவும் திருடவும் வந்த பொல்லாத சத்துரு, உங்கள் குடும்பத்தில் மோசமான சூழ்நிலைகளை உருவாக்குகிற, நஷ்டங்களை, கடன்களை, ஓ தோல்விகளை எல்லாம் உருவாக்குகிற, பிள்ளைகளுக்குள்ளே பிரச்சனைகளை, பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே பிரச்சனைகளை கொண்டு வருகிற, திருடவும் கொல்லவும் உங்கள் நல்ல வாழ்க்கையை திருடவும், உங்கள் குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமாய் ஆனந்தமாய் சென்று கொண்டிருக்கிற கர்த்தர் கொடுத்த குடும்ப வாழ்க்கையை திருடவும், பிள்ளைகளை அழிக்கவும் கொல்லவும் வருகிற இந்த பொல்லாத பிசாசை சிலுவையிலே ஜெயித்தவர் நம்முடைய ஆண்டவர். அவர் தான் உங்களை சொல்கிறார், திடன் கொள்ளுங்கள், பயப்படாதிருங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நீங்க நம்பணும் அருமையான சகோதர சகோதரிகளே, நீங்க விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கிறவன் பதறான். பதறான் என்னன்னா அங்கங்கு ஓடான். விசுவாசிக்கிறவன் பதறான்னா அவன் கலக்கமடையான், பயமடையான். விசுவாசிக்கிறவன் பதறான். My God, பதறாமல் நில்லுங்கள். எந்த சூழ்நிலையிலும் தைரியமாயிருங்கள். என் தேவன் என்னோடு இருக்கிறவர், உலகத்தையும் உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் ஜெயித்தவர். ஐயா, உலகத்தில் இருந்து எங்களை கஷ்டப்படுகிற இவனை கஷ்டப்படுத்துகிற எங்களை, என் பிள்ளைகளை, என் குடும்பத்தை, என் மகனை, என் மகளை, ஓ என்னை கஷ்டப்படுத்துகிற இவர்கள் எல்லாரை காட்டிலும், இவர்கள் எல்லாரை காட்டிலும் என்னோட இருக்கிறவர் பெரியவர். நீங்க என்னைக்கு அப்படி சொல்றீங்களோ அன்றைக்கு விசுவாசத்தோட சொல்லும் பொழுது இந்த சத்துரு கூட்டம் எல்லாம் சிதறி ஓடி போகும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள், எதை குறித்தும் கவலைப்படாதிருங்கள். ஐயா, எத்தனை வீராதி வீரனாய் வரட்டுமே, எத்தனை பேர் கூடி உங்களை எதிர்க்கட்டுமே, எத்தனை பேர் சதிகளை உங்களுக்கு விரோதமான சூழ்ச்சிகளை செய்யட்டும், வழக்குகளை போடட்டும், எதிரெதிராய் வரட்டும், ரா முழுவதும் தூங்க விடாதபடி உங்கள் தூக்கத்தை கெடுக்கும் வண்ணமாய் உங்களுக்கு விரோதமாய் எழும்பட்டும், ஆயுதங்களை உருவாக்கட்டும், கூட்டம் கூடட்டும், கம்பீர சத்தத்தோடு கடந்து வரட்டும். நீங்கள் நம்ப வேண்டியதெல்லாம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் நம்ப வேண்டியதெல்லாம் ஒரு காரியம், இவர்கள் எல்லாரை காட்டிலும் என்னோட இருக்கிறவர் பெரியவர். ஹல்லேலூயா. அவர் சொன்னார், ஆண்டவர் சொன்னாரு, எரேமியாவை பார்த்து சொன்னார், நான் உன்னோட எப்படி இருப்பேன்? அதி பயங்கரமான பராக்கிரமசாலியாக உன்னோட இருப்பேன். எத்தனை பேர் கூடி வந்தாலும் சரி, உன்னோடு நான் அதி பயங்கரமான பராக்கிரமசாலியாக இருப்பேன். ஒருவேளை நீங்க கடன்பட்டு நொறுங்கி போயிருக்கலாம், எத்தனையோ பேர் உங்களை வந்து திட்டலாம், எத்தனையோ பேர் உங்களுக்கு விரோதமா இதோடு இவன் வீட்டை வித்துட்டு போயிருவான், நாட்டை வித்துட்டு போயிருவான், எல்லாத்தையும் அழிஞ்சு இந்த குடும்பம் போயிரும் நினைச்சிருக்கலாம். நீங்கள் நினைக்க வேண்டியதெல்லாம் எங்களோட இருக்கிறவர், ஓ சர்வ வல்லமை உள்ளவர், எங்களோட இருக்கிறவர் இந்த பிரச்சனைகளை காட்டிலும் பெரியவர். ஓ இந்த பிரச்சனைகளை, அன்பு சகோதர சகோதரிகளை, பிரச்சனைகளை பார்ப்பதை விட்டுவிட்டு இந்த பிரச்சனைகளை தீர்க்க வல்லமை உள்ளவர்களை நோக்கி பாருங்கள். ஐயா, யார் உங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியுமோ, யார் உங்களை உயர்த்த முடியுமோ, யார் உங்களுக்கு சகல சகாயமும் சகல காரியமும் நன்மையும் செய்ய முடியுமோ அவர்களை நோக்கி, அவரை நோக்கி பாருங்கள், அவரை நோக்கி பாருங்கள். அந்த சர்வ வல்லவர். பாருங்க, தாவீதுக்கு ரகசியமே அதுதான் ஐயா.
சங்கீதக்காரன் சொல்லுகிறான், சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டுல வாசித்தீங்கன்னா, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன். ஐயோ, இன்னைக்கு காலையில வருவானே, நாளைக்கு காலையில வந்து நிப்பாங்களே, இல்ல நான் பத்தாம் தேதி பதினஞ்சாம் தேதி ஒன்றாம் தேதி நான் இதை கொடுக்கணுமே, இதை செய்யணுமே, ஐயோ நான் என்ன செய்வேன், ஐயோ என் பிள்ளைக்காக இதை செய்யணுமே, நான் என்ன செய்வேன், என் பிள்ளைக்கு விரோதமாக நிற்கிறவர்கள் இத்தனையாய் கூட்டம் கொடுக்கிறார்களே, நான் என்ன செய்வேன், எப்படி செய்வேன், யார் எனக்கு உதவி செய்வார்கள்? இது எல்லாம் தவறு, எல்லாம் தவறு. அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்னா ஆண்டவர் ஒண்ணுமே செய்ய முடியாது. அவர் அமைதியா உங்க போட்ல தலையணை வச்சு படுத்திருப்பாரு. உங்க போட்ல உங்க வீட்டுல தலையணை வச்சு அவர் அமைதியா சத்தமே இல்லாம தூங்கிட்டு இருப்பாரு. நீங்க நான் என்ன செய்வேன், நான் எப்படி செய்வேன், நான் இதை என்ன செய்வேன், ஐயோ நான் எங்க போவேன், ஐயோ யார பார்ப்பேன், my God, ஒண்ணும் வேலைக்கே ஆகாது. கர்த்தருக்கு ஒரு நியமம் இருக்கிறது. அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய நியமம், கற்பனை, கட்டளை இருக்கிறது. எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல், வேதம் சொல்கிறது, நீ ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தோடும் வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் என்ன செய்யுங்க, தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அது போதும்னு வேதம் சொல்கிறது. அப்பொழுது உங்க புத்திக்கே எட்டாத, நீங்க நினைச்சு பாத்திராத ஒரு அற்புதமான சமாதானம் உங்கள் வாழ்க்கையிலே வந்து சேரும். அருமையான தேவ பிள்ளைகளை, மறந்து விடாதிருங்கள். அத்தனை அற்புதமான தெய்வத்தை நீங்கள் ஆராதிக்கிறீர்கள். அதனால தான் பாருங்க, சங்கீதக்காரன் சொல்றான், எனக்கு ஒத்தாசை வரும், நான் இதையும் அதையும் பார்க்கிறது இல்ல, எனக்கு நான் அந்த கஷ்டத்தை அந்த கஷ்டத்தையும் திங்க் பண்றது இல்ல. எத்தனை பேர் எனக்கு விரோதமாக கூட்டம் கூடினாலும், எத்தனை ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டாலும் எனக்கு ஒத்தாசை வரும், பாதுகாப்பு வரும், உதவி வரும். பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன், அதையே நான் நோக்கி பார்க்கிறேன். எங்க இருந்து அதை நோக்கி பார்த்தா எங்க இருந்து உனக்கு ஒத்தாசை வரும்னு கேட்டீங்கன்னா, வானத்தையும் பூமியையும், யாராது வானத்தையும், my God, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் இருந்து எனக்கு ஒத்தாசை வரும். My God, என்றைக்கு இந்த தைரியத்தோட இருக்கிறீங்களோ அன்றைக்கு அந்த ஒத்தாசை வரும், உங்களுக்காக வானம் திறக்கப்படும். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒரு நாளும் சோர்ந்து போகாதிருங்கள், பயப்படாதிருங்கள். எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, ஐயா எத்தனை பிரச்சனை, எத்தனை பேர் உங்களுக்கு விரோதமாய் கூடி நின்றாலும் சரி, உங்கள் அறையிலே, தனி அறையிலே சென்று, உங்கள் படுக்கை அறையிலே சென்று பாருங்கள், முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி பாருங்கள். அங்கும் இங்கும் ஓடாதிருங்கள். எத்தனையோ தேவைகளுக்காக நீங்கள் ஓடி ஓடி களைத்தது போதும், நீங்கள் அலைந்து திரிந்தது போதும், அவமானப்பட்டது போதும். உதவி வரும் கன்மலையை நோக்கி பார்க்கும்படியாய் அவோ நீங்கள் தனி அறையிலே சென்று அவரை நோக்கி முழங்கால் படியிடுங்கள்.
வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்தில் இருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். அவரால் தீர்க்க முடியாத பிரச்சனையே கிடையாது. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் ஆண்டவர் செய்திருவாரா, இப்படிலாம் ஆண்டவர் செய்திருவாரா, ஐயோ எனக்கு ஒரு கோடி ரூபாய் கடன் இருக்குதே, அல்லது பத்து லட்சம் ரூபாய் கடன் இருக்குதே, என்கிட்ட ஒன்றுமே இல்லையே, ஐயா என் பிள்ளைக்கு திருமணத்தை எப்படி நான் நடத்த முடியும், ஒன்றுமே இல்லை, இருந்ததெல்லாம் போய்விட்டது, இருந்ததெல்லாம் அழிந்து விட்டது, அல்லது என் பிள்ளைக்கு வேலை இல்லை, என் கணவன் இல்லை, என்ன செய்வது, எனக்கு ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லாத இடத்தில் இருந்து எல்லாவற்றையும் உருவாக்குகிறவர் உங்களோட இருக்கிறாரா இல்லையா? அவரை மாத்திரம் அண்டிக் கொள்ளுங்கள், அவரை மாத்திரம் பிடித்துக் கொள்ளுங்கள், அவரோடு இருங்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒன்றுமே இல்லை என்று சொல்வதை காட்டிலும் எனக்கு ஒன்றுமே இல்லை என்றாலும் ஒன்றுமில்லாமையில் இருந்து எல்லாவற்றையும் உருவாக்கினவர், ஒன்றுமே இல்லாமையில் இருந்து எல்லாவற்றையும் உருவாக்க செய்ய வல்லமை உள்ளவர் என்னோட இருக்கிறார். நீங்க என்றைக்கு சொல்றீங்களோ அன்றைக்கு அவர் உங்களோட இருப்பார். உங்களுக்கு ஒரு மெய்யான சமாதானம் வரும், காரியங்கள் மாறுதலாய் முடியும். ஐயா உடனடியாய் இம்மிடியட்டா ஒரு ராத்திரியில தீரலனாலும் காரியங்களின் ஒரு ஒரு ஆணிவேர் முறிக்கப்படும். உங்க இருதயத்துல தான் அது இருக்குது. பயம் போய்விடும், சங்கடம் போய்விடும், கவலை போய்விடும், சஞ்சலம் தவிப்பும் ஓடி போகும். நீங்க கர்த்தருக்குள்ளே நிலைத்திருப்பீர்கள். நீங்க இதை அனுபவிக்க முடியும். நிச்சயமா இதை கொடுக்கிறவர் கர்த்தர். அருமையான தேவ பிள்ளைகளை, சங்கீதம் நூற்றி இருபது ஒன்றுல இப்படியாக சங்கீதக்காரன் சொல்கிறார், என் நெருக்கத்திலே, ஐயா எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். நீங்க பாருங்க, சாதாரண வேளைகள்ல, சிம்பிளான பிரச்சனையான வேளைகள்ல செவி எப்படி கொடுக்காரோ கொடுக்கலையோ எனக்கு தெரியாது. ஆனால் நீங்க கடுமையான உபத்திரவத்திலே இருக்கும் பொழுது, கடுமையான போராட்டத்திலே இருக்கும் பொழுது, எந்த வழியிலும் தப்பிச் செல்லவே வழியே இல்லாமல் உங்கள் வாழ்க்கை சூனியமாய் காணப்படும் பொழுது, இந்த கர்த்தர் அந்த நெருக்கத்தில் இருக்கிற உங்களுக்கு நிச்சயமாய் பதில் கொடுப்பார். இதோட இது நடக்கலன்னா நான் செத்தே போயிடுவேன், நாங்க அழிஞ்சே போயிருவோம், இது நடக்கலன்னா நாங்க ஒன்றுமே இல்லாமல் போய்விடுவோம் என்று நீங்க சொல்ற கண்டிஷன் வருது பாருங்க. அந்த கண்டிஷன்ல அப்படி பேசாதிருங்கள். கர்த்தர் அந்த இடத்துல உங்களுக்கு செவி கொடுப்பார். சொல்லுங்க, விசுவாச அறிக்கை செய்யுங்கள். அதாவது சங்கீதம் நாற்பது அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல தாவீது இப்படியாக சொல்லுகிறார், கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன். என்னையா பொறுமை? பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள், போராட்டங்கள், பெரிய மனிதர்கள் எதிர்த்தார்கள், பலசாலிகள் எதிர்த்தார்கள், ராஜாக்கள் எழும்பி நின்று தாவீதுக்கு விரோதமாக நின்றார்கள். ஒருவேளை உங்களுக்கும் அது போன்ற சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனா என்ன நடந்திருக்குது? கர்த்தருக்காக அந்த மனுஷன் பயப்படாம, ஐயா சங்கடப்படாம, பயந்து ஓடாம, அவிசுவாசத்தோடு இராம, அல்லது கலங்கி கண்ணீர் விட்டு கர்த்தரை விட்டு தூரமாய் போய்விடாதபடி அவர் என்ன பொறுமையோடே காத்திருந்தே. கர்த்தர் என் பட்சமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டார். ஹல்லேலூயா.
அப்படியே உங்களுக்கு கர்த்தர் செவி கொடுப்பார். பயப்படாதிருங்கள் எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே. எத்தனை பிரச்சனை இருந்தால் என்ன, பிரச்சனைகளை தீர்க்கிறவர் உங்களோடு இருக்கிறார். எத்தனை ஆபத்துகள் வந்தால் என்ன, உங்களை உங்களை சுற்றிலும் பாசான் தேசத்து எருதுகள் போன்ற பலத்த காளைகள் உங்களை சுற்றி நின்று உருமினாலும் என்ன, ஐயா காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலத்தோடு வருகிறவர்கள் உங்களுக்கு விரோதமாய் வந்தாலும் என்ன, சர்வ சக்தன் சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் உங்களோட இருக்கும் பொழுது ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. ஆதலினால் கவலைப்படாதிருங்கள். வீடியோவை அநேகருக்கு ஷேர் பண்றத ஒரு நாளும் மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் அந்த காரியங்களிலே பிரியப்படுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய வேலையை செய்யுங்கள், கர்த்தர் உங்கள் வேலையை செய்வார். இந்த கூட்டங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இதற்காக இருக்க பண தேவைகள், இதற்கு வேண்டிய சகாயங்கள், இயற்கைகள் எல்லாம், அரசாங்கம் எல்லாம் அனுகூலமாய் இருப்பதற்காக தீவிரமாய் ஜெபியுங்கள். தொடர்ந்த பெரிய வெற்றிகளை கர்த்தர் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அதன் பங்கு ஜெபிக்கிற உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிச்சயமாக வரும். அதிலே மாற்றமே இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். என் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, அருமையாய் கூடி வந்திருக்கிற இந்த ஜெப வேளையிலே ஒரு சிறு கூட்டமாய் எங்களோடு கூடி வந்திருக்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளுக்காக, என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி. ஐயா, சுமக்க முடியாத பாரங்களோடு, சுமக்க முடியாத பாரங்களோடு நடக்க முடியாமல் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள். பல்வேறு உபத்திரவங்கள், பல்வேறு பாடுகள், துக்கங்கள், வேதனைகளை சூழ்ந்த வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் நீ அவர்கள் மீது கண்ணோக்கமாய் இருப்பதற்காக நன்றி சுவாமி. எத்தனையோ உபத்திரவங்கள், நெருக்கங்களில் இருந்து உம்மை நோக்கி பார்க்கிறவர்களை கர்த்தர் அவர்கள் மீது நீர் கண்ணோக்கமாய் இருப்பதற்காக நன்றி. ஐயா, உம்முடைய செவிகள் அவர்களுடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கு திறந்தே இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த உலகத்திலே என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு யாருமே இல்லை என்றாலும், உதவி செய்கிறவர்கள், சகாயம் செய்கிறவர்கள், இவர்களை விடுவிக்கிறவர்கள் யாருமே இல்லை என்றாலும், என் தேவனே, நீர் இவர்களோடு பராக்கிரமசாலியாய், பயங்கரமான பராக்கிரமசாலியாய் ஒவ்வொரு ஏழை பிள்ளைகளோடும் ஒவ்வொரு சிறியவராய் சின்னவராய் காணப்படுகிற என் அன்பு சகோதர சகோதரிகளோடும் நீரே இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆதலினால் மோசே சொன்னது போலே நாங்கள் பேறு பெற்றவர்கள். இந்த அன்பு சகோதர சகோதரிகள் பேறு பெற்றவர்கள். மோசே சொன்னது போல ஐயா, இவர்களுக்கு ஒப்பானவர்கள் யாரும் இல்லை. கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார் என்று சொன்னது போலே இன்று எத்தனை உபத்திரவத்தில் இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லோரையும் நீர் விடுவிப்பீர், விடுவிக்கிறீர். அதை இன்று இந்த நடு ஜாமத்திலே எப்படி அந்த ஒரே தூதன் உம்முடைய சமூகத்தில் இருந்து புறப்பட்டு சென்றவன் அசீரியரின் பாளையத்திலே லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேராய் கூடியிருந்த மகா சேனையை கலங்கடித்தானோ, அதுபோல பயங்கரமான அதிபயங்கரமான பராக்கிரமசாலியாய் கர்த்தரும் கர்த்தருடைய தூதர்களும் அருமையான ஏழை பிள்ளைகளோடு உபத்திரவங்களிலும் துன்பங்களிலும் நெருக்கங்களிலும் இருக்கிற பிள்ளைகளோடு நீர் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். அதை விசுவாசத்திலே பெற்றுக்கொண்டு விசுவாசத்திலே அந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுகிற ஞானத்தை, புத்தியை, விசேஷித்த பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகத்தை ஒவ்வொருவர் மீதும் ஊற்றுவீராக. பிள்ளைகளை பலப்படுத்துவீராக. எத்தனை பிரச்சனைகள், துன்பங்கள், போராட்டத்தில் இருந்தாலும் இவர்கள் பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும் சுவாமி. ஓ, இவர்களுக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை என்று சொல்லத்தக்கதாக என் தேவனே இவர்களுக்காக உம்முடைய இரக்கம் கடந்து வரட்டும் சுவாமி. உம்முடைய அன்பு மனதுருக்கம் கடந்து வரட்டும் சுவாமி. இவர்களை பார்க்கிறவர்கள் இன்று எத்தனை உபத்திரவத்தில் இவர்கள் இருந்தாலும் சரி, இவர்களை பார்க்கிறவர்கள் ஓ இவர்கள் கிருபை பெற்றவர்கள், இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் தேவனையே நம்பி காத்திருந்தார்கள். ஐயா, எத்தனையோ ஆபத்துகள், வியாதிகள், துன்பங்கள், வருத்தங்களில் தேவனையே நம்பி காத்திருந்தார்கள். கர்த்தர் இவர்களை விடுவித்தார், ஆசீர்வதித்தார் என்று உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாய், என் தேவனே உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாய் இந்த பிள்ளைகள் பெரிய சாட்சியாய் இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் இவர்கள் குமாரரும் குமாரத்திகளும் அப்பா உம்முடைய நாமத்திற்கு பெரிய சாட்சியாய் எழும்பும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் இவர்கள் மீது இறங்கட்டும் சுவாமி. என் தேவனாகி கர்த்தருடைய கிருபை ஒவ்வொரு பேரையும் மூடிக்கொள்ளட்டும். இப்பொழுதே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, கிருபைக்குள்ள மூடி மறைத்துக் கொள்ளுங்க. ஆச்சரியமான அதிசயமான காரியங்கள் என் தேவனே என் சகோதரிகள் சகோதரர்கள் மீதும் அவர்கள் பிள்ளைகளின் மீதும் வாழ்க்கையிலும் நடக்கும்படியாய், கையின் பிரயாசங்கள் தொழில்களிலே நடக்கும்படியாய் ஒரு தீவிரமான மாற்றம், மறுமலர்ச்சி, ஆசீர்வாதம் இவர்கள் வாழ்க்கையிலே உண்டாகும்படியாய் இவர்களை பரிசுத்தப்படுத்தி தேவராஜ்யத்தின் புத்திரர்களாய் கையிலே வைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. உள்ளம் கையிலே வரைந்து வைத்திருக்கிற கர்த்தர் இவர்களை விட்டு பிரியாத நேசன் கூடவே இருந்து பாதுகாக்கும்படியாய் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் பரலோக பிதாவே. ஆமென், ஆமென். சத்தமா சொல்லுங்கம்மா, ஆமென். ஹல்லேலூயா. எனக்கு கேக்குது நீங்க சொல்றது. ஹல்லேலூயா. எத்தனை நல்ல ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். தைரியமாக இருங்க ஐயா. சொல்லப்பட்ட வார்த்தைகளை தியானியுங்கள் கருத்தோடு. மறுபடியும் ஒரு முறை போட்டு கூட தியானியுங்கள். ஃபைல இந்த வீடியோவை அநேகருக்கு அனுப்புங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.